தேவனுடைய ஆலயம் ப- பரிசுத்தமாக இருக்குது. நீங்களே அந்த ஆலயம். ஒன்று கொரிந்தியர் மூணு பதினேழு. ஜீவ அப்பம் நானே. யோவான் ஆறு நாற்பத்தி எட்டு. I am the bread of life. John six forty eight. தேவனுடைய ஆலயம் பரிசுத்தமாய் இருக்கிறது. நீங்களே அந்த ஆலயம். ஒன்று கொரிந்தியர் மூணு பதினே பதினேழு. நீங்களே கிறிஸ்துவின் சரீரமாயும் தனித்தனியே அவயவங்களுமாய் இருக்கிறீர்கள். ஒன்று கொரிந்தியர் பன்னெண்டு இருபத்தி ஏழு.
நீங்களே கிறிஸ்துவின் சரீரமாயும் தனித்தனியே அவயவங்களுமாய் இருக்கிறீர்கள். ஒன் ஒன்று கொரிந்தியர் பன்னெண்டு இருபத்தி ஏழு. All of you that together are Christ's body, and each of you is a part of it. One Corinthians twelve twenty seven. Amen.
நீங்களே கிறிஸ்துவின் சரீரமாயும் தனித்தனியே அவயவங்களுமாய் இருக்கிறீர்கள். ஒன்று கொரிந்தியர் பன்னெண்டு இருபத்தி ஏழு.
ஜீவ அப்பம் நானே. I am a bread of life. John four six forty eight. தேவனுடைய ஆலயம் பரிசுத்தமாய் இருக்கிறது. அந் நீங்களே அந்த ஆலயம். ஒன்று கொரிந்தியர் மூன்று பதினேழு.
தேவனுடைய ஆலயம் பரிசுத்தமாய் இருக்கிறது. நீங்களே அந்த ஆலயம். ஒன்று கொரிந்தியர் மூணு பதினேழு.
நீங்களே கிறிஸ்துவின் சரீரமாயும் தனித்தனியே அவயவங்களுமாய் இருக்கிறீர்கள். ஒன்று கொரிந்தியர் பன்னெண்டு இருபத்தி ஏழு.